Hi friends, welcome to Sidhu Kitchen. Innaikku நம்ம பாவக்காய் குழம்பு எப்படி வைக்கிறன்றதை பார்க்கலாங்களா? அதுக்கு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கட் பண்ணி வச்ச பாவக்காவை நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா வட்ட வட்டமாக கூட கட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் கடுகு, வெந்தயம், ஜீரகம் மூணும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இது கூடயே ஒரு கைப்பிடி பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா வதக்கிட்டு அது கூட 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்குனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வதக்கிடுங்க. வதக்கிட்டு இது கூட அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டு ஊற்றிக்கலாங்க. மிக்சி ஜாரையும் கழுவி ஊற்றின தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட வரமிளகாய்த்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் நாளையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது கூட ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவு புளியை அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேங்க. அந்த புளி கரைசலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு இது கூட தேங்காய் விழுதுகள் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் வந்துட்டு ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. தேங்காய் விழுதை நல்லா சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா மூடி வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்திருக்குங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பாவக்காயை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் இதே அளவு போதுன்னா நீங்கள் தண்ணியை ஸ்கிப் பண்ணிடலாங்க. இல்லை எனக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இல்லை உப்பு சேர்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மறுபடியும் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அடி பிடிச்சிருங்க, அதுக்காக தான். அதுக்கடுத்து மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் திறந்து பாருங்கள், நல்லா கட்டியாக இருக்குங்க. இந்த கன்சிஸ்டன்சி போதுங்க. நம்ம இந்த அளவில் நம்ம இறக்கிக்கிறலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இறக்கி சுட சுட சாதத்து கூட வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. சுத்தமாக கசப்பே இருக்காதுங்க. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க.